நம்ம உறவுகள் எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்னடா புது ஆளுகளோட நின்றுட்டுருக்கேன்னு பார்க்குறீங்களா? வேறு ஒன்றும் இல்லைங்க. இன்றைக்கி எங்கள் குலதெய்வத்து கோயிலோட நோமிங்க. நான் கையில் ஒன்று வச்சுருந்தேன், மாமா என்னென்னு காட்ட சொன்னார். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு நாகலிங்க பூங்க. இதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் முதல் முறையாக பார்க்குறேன். உள்ளே பார்த்தா குட்டியாக ஒரு சிவங்க சிவலிங்கம் மாதிரி இருக்குன்னு சொல்லி பக்கத்தில் ஒரு பாப்பா இருக்குது பார்த்தீங்களா, அந்த பாப்பா சொல்லி தான் எனக்கு தெரியும். இது பா காமிச்சிட்டியா மாமா அப்படின்னு சொன்னேன். அவர் காமிச்சிட்டேன்னு சொன்னார். இதுதான் நான் முதல் முறையாக பார்த்துருக்கேன். நீங்களும் பார்த்துருக்கீங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு இதை பற்றி தெரியாதுங்க. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா மரம் வந்து வெளியே இருக்குங்க, கோயிலுக்கு வெளியே இருக்குங்க. பாருங்கள், மேலேருந்து கீழே வரைக்கும் பாருங்கள், எல்லாமே வந்து இப்போ தான் சின்ன சின்னதாக பிஞ்சு இருக்குது. ஒரே ஒரு பூ மட்டும் இருந்தது, அதை பொறிச்சிட்டோம். அப்புறம் இவங்க வந்து யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இவங்க எங்கள் பெரிய மாமாவோட பொண்ணு, அப்புறம் அவங்க அவங்களோட ஒய்ஃபுங்க. ஒரே வந்து வெக்கமாக இருக்குது, ஷையாக இருக்குது எங்களுக்கு. இவங்க வந்து அடிக்கடி வந்து பக்கத்துலேயே இருந்தோம்னா நம்ம வீடியோக்குள்ளே வருவோம். இவங்களுக்கு ஆசை தாங்க. ரொம்ப லாங்காக இருக்குங்காட்டி ரொம்ப நாள் கழித்து சந்திச்சுக்கிறோம். அவங்களுக்கு ஒன்றும் சிரிப்பு தாங்க முடியலைங்க.
ஆமாங்க, வேற ஒன்றும் இல்லைங்க. அவங்க பே அவங்க பேசி கலாய்க்கிறாங்கன்னு நினச்சிட்டு.
எங்கள் அக்கா திரும்பிட்டாங்க, அட போகப்பா நீங்களும் இது அப்படின்னு. சரி டாட்டா பாய் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி காமிச்சிட்டோம்.
இவர் தாங்க எங்கள் குடும்பத்துலேயே பெரிய அண்ணா.
ஆமாங்க, கதாநாயகருங்க, ஹீரோ.
ம் ம் இவர் ஹீரோ இவர் தான். எங்கள் குடும்பத்தில் ஹீரோ இவர் தாங்க.
ஆமாங்க, நல்லா காமெடியாக நல்லா பேசுவாருங்க.
ம் ம்
அவங்களே ஒரு டாட்டா காமின்னு சொல்லிட்டு உள்ளே கோயிலுக்குள்ளே என்ட்ரி ஆகிட்டோம். உள்ளே வந்தோன்னே பார்த்தீங்கன்னா
உள்ளே போய் பார்த்தோம்னா இந்த கோயிலுக்கு சமையல் செஞ்சுட்டு இருக்காங்க. இவங்க வந்து புதூர்லேயே சமையலே வந்து ஸ்பெஷலிஸ்ட்டுங்க. இந்த அக்கா, அந்த அக்கா பேர் வள்ளி. இவங்க வந்து ஹெல்ப்பர். அவங்க வந்து நான் வீடியோ பிடிச்சிட்டு இருக்கிறத பார்த்துட்டு இந்த பாப்பா, அண்ணா வீடியோ பிடிக்காதண்ணா அப்படின்னு சொன்னாங்க. சரி, வீடியோ எடுத்துகிட்டு வெளியே வந்து ஒரு டைம் அப்படியே வெளியே வெளியே மட்டும் லொக்கேஷன் காமிக்கலான்னு காமிச்சிட்டேன். அப்புறம் வரி பணம் கொடுக்க சொன்னாங்க, கொடுத்துட்டேன். என் பேர் எழுதிட்டாங்க. அப்புறம் கோயிலில் வந்து தீர்த்தத்தை கிளம்பிட்டாங்க.
ஆமாங்க,
வெளியே வந்து கொட்டி பயங்கரமாக கொட்டி சத்தம் கேட்குதுங்க.
கொட்டு மிளகமெல்லாம் போட்டுங்க. எல்லாருமே தீர்த்தத்துக்கு வெளியே கிளம்பிட்டோம். எல்லாருமே வரிசையாக ஒரு தடவை போயிட்டுருக்குறோம். அப்புறம் பாதி பேரெல்லாம் வந்து அப்படியே ஆற்றுக்கே வந்து என்ட்ரி ஆயிடுவாங்க. எல்லாம் பாதி பேர் அப்படியே வந்துடுவாங்க.
அப்படியே அப்படியே வண்டியில் வர வரவா ஒவ்வொருத்தரும் அப்படியே ஒவ்வொருத்தர் கூட்டம் கூட்டம் பண்ணிட்டாங்க.
ஆமாங்க, ஏன்னா அந்த டைமிங் தெரியாதல்ல, ஒவ்வொருத்தருக்கு டைமிங் முன்ன பின்ன எல்லாமே இருக்கும்.
ம் இப்போ நம்ம அந்த ஆற்றுக்குள்ளே அந்த ஊருக்குள்ளே வந்து அந்த ஊருக்குள்ளே பூந்து போச்சு இந்த ரோடு.
ம்
உள்ளே பூந்து போ நம்ம ஊர் பக்கத்தில் இருக்கிற மாதிரி ஆறு இல்லைங்க இது. இது வந்து பக்கத்து ஊரில் இருக்கிற மாதிரி பக்கத்து ஊரில் தான் இருக்குது. உள்ளே இறங்கி போனோம். உள்ளே இறங்கி போய் பார்த்தா
எல்லா ஊர் கோயில்காரங்களும் வந்து இன்றைக்கி என்னென்ன விசேஷமாக ஆடி பதினெட்டு ஆடிப்பெருக்கு விழாங்காட்டி எல்லா கோயில்காரமே வந்து தீர்த்தத்துக்கு வந்திருந்தாங்க. எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
ம் நாங்கள்
ஏன்னா இதுதான் நாங்கள் முதல் முறையாக பார்க்குறோம், தீர்த்தத்துக்கு முதல் முறையாக வந்திருக்கோம். வ வர முடியாத சூழ்நிலை அமைஞ்சிச்சு.
ம்
இந்த தடவை எங்களுக்கு நல்லாமே ந நல்லபடியாக அமைஞ்சுதுங்க. வந்து பார்த்தா எல்லா ஊர் கோயில்காரும் இருந்தாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த மாதிரி முதல் முறையாக நாங்கள் பார்க்குறோமா, அதனால் எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது.
நான் உள்ளே இறங்கணுன்னா இவ்வளோ கூட்டத்தை பார்த்தோன்னு, என்னடா இத்தனை கூட்டம் வந்து இத்தனை கோயிலேருந்து வந்திருக்கிறாங்க. நிறையா கோயிலில் நிறையா இன்றைக்கி ஆடி பதினெட்டுங்கனால நிறையா கோயிலேருந்து தீர்த்தத்துக்கு இன்றைக்கி எல்லா கோயிலும் விசேஷமாக தெரியுது பதினெட்டுங்காட்டி.
ம் அப்புறம் நாங்கள் எல்லாருமே வந்து ஒவ்வொருத்தராக என்ட்ரி ஆகிட்டு சரி ஆற்றுல போய் எல்லாம் முழுக்கு போட்டுட்டு தீர்த்தத்தை எடுத்துகிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து குளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம் ம் குளிக்கணும். ஆ தண்ணி தண்ணி வாத்து சேரலின்னா சொல்லு. பார்த்தீங்களா, என் பையன் குளிக்கணுமாமா, மூஞ்ச காமிச்சிட்டு கிடக்குறான். அங்கே அங்கங்கே வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறான். அங்கெல்லாம் பசங்களாம் குளிச்சுட்டு இருக்காங்க. குளிக்கணும் குளிக்கணும்னு சொல்லிட்டு ஆடங்கடி கிடக்குறான். டேய் குளிக்கிறியாடா? ஓகே சொல்லு, டீல் சொல்லு, ஓகேவா? ஆ, இங்கே டாட்டா காமிச்சின்னு பேசினா தானே உனக்கு தண்ணி வாங்கிறது கொடு. முன்னாடி வா பார், சொல்லு. எப்படி இருக்குது?
நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்குதா? ஆ,
சில்லு சில்லுன்னு இருக்குதுங்க.
சில்லு சில்லுன்னு இருக்குதா? உட்காந்து படுத்து எந்திரிச்சு தலையில் நனைச்சிடாத. கோர் கோர் போ, ஓடு போ, பயப்படாம போ போ.
இங்கே
அடா அங்கே போ, இங்கே போ, பெரிய நிற்கிது போ.
இல்லைங்க, இங்கேயே குளிச்சிருக்குங்க.
இங்கேயும் கொஞ்சம்.
அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்து தீர்த்தமெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டோங்க. ஆற்றுலேயும் வந்து குளிச்சுட்டு வந்தாச்சு. இங்கே வந்து பார்த்ததுக்கப்புறம் வந்து எல்லா கோயில்காரமே இருந்தாங்க. நீங்கள் பாருங்கள், எல்லாமே ஒரு ரவுண்டு சுற்றி பாருங்கள் எப்படின்னு. ஜனங்களோட ஜனங்களாக கூட்டமாக இருக்கையில் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இந்த தான் நாங்கள் முதல் முறையாக பார்க்குறோமா, அதனால் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
எல்லாத்தையும் வீடியோ பிடிக்கிறேன், நான் மட்டும் என்னை வீடியோ பிடிக்காம இருக்குன்னு சொல்லிட்டு பையன்கிட்ட கொடுத்துட்டு நான் பொட்டு வைக்கிறேன்னு சொல்லி பூசாரி இப்போ பொட்டு வைக்கிறேன்னு சொல்லிட்டு சொன்னாங்களா, அதனால் நான் போய் பொட்டு வைக்கிறேன், நீ என்னை வீடியோ பிடி, உங்களை எல்லாத்தையும் நான் வீடியோ பிடிச்சி என்னை நான் காமிக்கவே இல்லை அப்படின்ட்டு சண்டை பிடிச்சிட்டு போய் பொட்டு வச்சுட்டு வந்துட்டேன்.
ஆமாங்க. அப்புறம் எல்லாத்துக்குமே வந்து குடத்துக்கெல்லாம் மாந்தலை வேப்பிலை எல்லாத்தையுமே போட்டு பொட்டு வச்சு எல்லாமே ரெடி பண்ணாங்க. அப்புறம் யார் யார் தீர்த்தம்லாம் எடுக்கிறாங்க அவங்களுக்கெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அப்புறம் கீழே வந்து எல்லாம் தீர்த்த குடத்துக்கு எல்லாமே வந்து அக்னி கொப்பரை ஒருத்தங்க எடுத்தாங்க. அதுக்கு எல்லாமே வந்து சாமி கும்பிட்டு பூஜை போட்டு எல்லாமே கொட்டு முழக்கம் போட்டு எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தாங்க. எல்லாருமே சாமி கும்பிட்டுருந்தோம். சரி எல்லாருமே கிளம்பியாச்சு. கடைசியில் வந்து நான் தீர்த்த குடம் எடுக்கலான்ட்டு இருந்தேன். என் பையன் வந்து அம்மா நான் எடுக்கிறம்மா எனக்கு ஆசையாக இருக்குதுன்னு சொன்னான். துண்டை வேறு மறந்து விட்டுட்டு வந்துட்டு சரி சரி சால்லேயே ஒரு ரவுண்டு சுற்றி எடுத்து அவன் தலையில் வச்சுட்டேன். சரி சின்ன பையன் தானே ஆசையாக இருக்குமுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் தூரம் கொண்டு வரட்டு, அதுக்கப்புறம் நான் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
கொஞ்சம் தூரம் நடந்தே போயிட்டே இருந்தேன்.
ஆமாம்மா கொஞ்சம் தூரம் தான் நினச்சேன், ஆனால் ரொம்ப தூரம் வந்துட்டு அம்மா நான் கோயில் வரைக்கும் கொண்டு வரேம்மா அப்படின்னா, சரி முதல் முறையில் சாமி உனக்கு நான் அடுத்த வருஷம் சின்ன குடமா எடுத்து தரேன் அப்போ வந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நடந்து வந்துட்டு இருந்தோம்.
ஆ ம்
பாருங்க அதான் பையனை பாருங்கள் தலையில் வச்சுட்டு வந்துட்டே இருக்கிறாங்க. இங்கே கேமராமேன் வந்து இங்கே திரும்பி ஒரு ஹாய் ஹாய். அப்புறம் அப்படியே கோயிலுக்கு வந்தாங்க. வர வழியில் இருந்த கோயிலுக்கெல்லாம் அப்படியே கொட்டு மிளகு கொட்டிட்டு சாமி கும்பிட்டு எல்லோரும் வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாதி வழியில் ஜூஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாத்துக்குமே தாகமாக இருக்குமில்ல வெயில் வந்தேன்னு சொல்லிட்டு எல்லாருமே ஜூஸ் குடித்தாங்க. மாமா இருந்துட்டு நீயும் போய் குடி போ, இதுக்குன்னா முதலாளாக முன்னாடி போயிடுவேன்னு சொன்னார். அப்புறம் பார்த்து பார்த்து எனக்கு தெரியாமல் ஓரத்தில் நின்றுருந்தா நானும் வந்து ஜாயிண்ட் ஆகிட்டு இரு, நானும் வருவேன், என்னையும் சேர்த்து ஒரு போட்டா புடிடா அப்படின்னு சொல்லி குடிச்சிட்டு அப்புறம் ஒரு வழியாக நாங்கள் கோயிலுக்குள்ளே வந்துட்டோங்க. கோயிலுக்கு வெளியே நின்று எல்லாம் வந்து தீர்த்தமெல்லாம் கொண்டு வந்து உள்ளே வந்து சேர்த்தாச்சு. அப்புறம் ஒவ்வொருத்தராக எல்லாத்தையும் பார்த்து எல்லோரும் எப்போ வந்தீங்க ஏது வந்தீங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஒரு ஃபோட்டோ பிடிச்சிட்டு கடைசியாக தீர்த்தம் எடுத்து பிடிச்சி சாமி கும்பிட்டு பசி எடுக்க ஆரம்பித்து சாப்பாடு தக்காளி சாப்பாடு போட்டாங்க.
எப்படியோ நல்லா போய் நல்லா சாமி கும்பிட்டு நல்லா ஒரு தீர்த்த குடம் எடுத்து கொடுத்து நல்லா எங்கள் மேடம் வந்து தீர்த்த குடம் எடுத்தாங்க பார்த்தீங்களா, சூப்பராக இருந்தது.
தீர்த்தம் எடுத்து ஆற்றுக்கெல்லாம் போயிட்டு வந்து
அவங்கெல்லாம் வீடியோ பா உள்ளே பார்த்துட்டு வந்துட்டாங்க.
ஆமாம்,
அதெல்லாம் தீர்த்த குடம் எடுக்கிறது
அதான் மனசுக்கு நிம்மதியாக இருக்குது. கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு விரதத்தை முடித்து சாப்பிட்டு மனசு நிம்மதியாக இருக்குது.
நிம்மதியாக இருக்குது. ம் ம் ம்
நீ சாயந்தரம் தான் வந்து பூஜைன்னு சொல்லியிருக்காங்க.
இன்றைக்கி சாயந்தரம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கே மத்தியானம் மத்தியானம் கிடா வெட்டுவாங்க. மத்தியானத்துக்கு மேலே கிடா வெட்டுவாங்க.
ம்
கிடா வெட்டி நைட்டு அங்கேயே விருந்து. நாங்கள்லாம் போய் நைட்டு போய் அந்த விருந்து ச இந்த விரதத்தை அங்கே தான் போய் முடிக்கணும். விரதம் முடிக்கிறோம், விருந்தோடு முடிக்கிறோம். சரியா?
தக்காளி சாப்பாடு சாப்பிட்டு முடிச்சாச்சு.
தக்காளி சாப்பாடு சாப்பிட்டா ஆமாம், அரிச்சா அது கறி சாப்பாடு சாப்பிட்றோம்.
அடுத்து கறி சாப்பாடு.
நைட்டு இன்றைக்கி நைட்டு வந்து விருந்து வந்து இன்றைக்கி நைட்டு நடக்கும்.
ஏன்னா கெடா வெட்டுறவங்கெல்லாம் ம்
நைட்டு நைட்டு கெடா விருந்து சாப்பிட்றதெல்லாம் நாங்கள் இப்போ வீடியோ பிடிச்சி போட முடியாது. அடுத்த வீடியோவில் வேற ஒரு விளாகில் வீடியோ பார்ப்போம். என்ன பார்ப்போம்?
ஓகே, நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்மா.
ஆ
இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கணும். கண்டிப்பாக மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. சொல்லி ஆ
கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு வந்து ஆடி பதினெட்டு ஆடி பெருக்கு விழாங்காட்டி எல்லா கோயிலுமே விசேஷமாக இருக்கும்.
ம் ம்
நிறையா பேரோட குலதெய்வ கோயிலும் நோம்பியாக இருக்கும். எல்லா கோயிலுக்கும் போயிட்டு வருவாங்க. நீங்களும் போயிட்டு வாங்க. இன்னைக்கு நாள் எங்களுக்கு சிறப்பாக அமைஞ்சது. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இந்த நாள் இனிய நாகட்டும் நேயர்களே.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.